கோவை சரவணம்பட்டி பி.பி.ஜி செவிலியர் கல்லூரியின் இருபத்தி ஆறாவது விளக்கேற்றும் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. செவிலியர் துறையின் முன்னோடியான புளோரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையாரை நினைவுகூரும் விதமாக செவிலியர் பட்டப்படிப்பு மற்றும் பட்டயப்படிப்பு பயிலும் செவிலியர் மாணவிகள் விளக்கினை கையில் ஏந்தி உறுதிமொழி எடுத்துக் கொள்வதை ஒவ்வொரு செவிலியர் கல்லூரிகளும் மரபாக பின்பற்றி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பி.பி.ஜி செவிலியர் கல்லூரியில் செவிலியர் மாணவ மாணவிகள் இருபத்தி ஆறாவது ஆண்டு விளக்கேற்றும் விழா கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது. கல்லூரியின் தாளாளர் சாந்தி தங்கவேலு தலைமையில் நடைபெற்ற விழாவில் கல்லூரி துணைத் தலைவர் அக்ஷய் தங்கவேலு, டாக்டர் ஸ்வேதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் கல்லூரி முதல்வர் டாக்டர் சித்ரா வரவேற்புரையாற்றினார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கோவை மாவட்ட சுகாதார சேவை இயக்குநர் டாக்டர் பி. அருணா, பி.பி.ஜி செவிலியர் கல்லூரியின் முன்னாள் மாணவரும் ஸ்ட்ரோமா மற்றும் காயம் பராமரிப்பு ஆலோசகருமான செவிலியர் சுரேந்திர பாபு ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பத்தொன்பது பட்டய படிப்பு, நூறு பட்டப்படிப்பு மாணவர்களை விளக்கேற்றி உறுதிமொழி எடுத்தனர். விழா இறுதியில் முனைவர் ஜெயபாரதி நன்றியுரை வழங்கினார்.
Ready, smile. Thank you. இங்க பாருங்க. Ready, smile. Smile. Okay, thank you.
வந்துடுறேன் வந்துடுறேன்.
Sir, நீங்கள் மட்டும் ஒரு பொண்ணுக்கு அதை பற்ற வைக்கலாம். திரும்புமா மேடம்?
இதோ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
And will make And will make no distinction of caste, no discrimination of caste, creed, my profession, in the practice of my profession, to promote health, to promote health, prevent I serve. Of the people I serve. I will hold, I will hold in trust, in trust, personal information and sharing this, and sharing this with responsible persons. With responsible persons. I will strive, I will strive to maintain standards, to maintain standards of personal conduct, personal conduct, that will Code of nursing ethics as laid down, as laid down by my profession.
கொஞ்சம் சென்டர், கொஞ்சம் சென்டர்.
ரோசஸ் மாதிரி இருக்கிறீங்க.
So I congratulate all of you for choosing this noble profession. ஆஹ் ஒரு நர்ஸ்னு ஆகும்போது நம்மளுக்கு சில பேசிக் குவாலிட்டிஸ் இருக்கணும். அந்த குவாலிட்டிஸை வந்து நம்ம டெவலப் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, டெஃபினெட்லி நம்மளுடைய லைஃப் ஆஸ் வெல் அஸ் நம்ம கேர் பண்ணுற பேஷண்ட்டோடைய லைஃப் வந்து நல்லா இருக்கும். அதில் முதலான குவாலிட்டி என்ன அப்படின்னு சொன்னால் சாக்ரிஃபைஸ். ஏன்னா many times
People like that, right? So recently, I think I just want to share a small story. Recently, uh, uh, you know, I became a father just two weeks back. My wife had delivered. It was a baby girl, and it happened on International Women's Day, so we're very, very <laughs> proud. I thought it's a sign. But uh, during that time, during that time, uh, the anxiousness of what can about it. My wife is also a doctor. Now I can't go talk to my wife and say, no, you do this, it's a good thing. No, she's just going to be like, no, no, you don't know anything. <laughs> So I've been brief. Uh, everything was smooth, and when we had to go to the hospital, a small anxiousness and nervousness started to kick in. You know?
So அந்த இதெல்லாமே சிஸ்டர் வந்து எனக்கு பொறுமையாக பதில் கொடுத்தாங்க, because of the empathy which the sister had. பாவம், எங்களுக்கு இதெல்லாம் தெரியலை, we have to guide her அப்படின்னு சொல்லி அது இருந்தாங்க. So every nurse, I think you should develop this empathy for your patient. Next thing is love. Daily காலையில் நீங்கள் எந்திரிச்ச உடனே உங்கள் டியூட்டிக்கு போகும்போது கண்ணாடி பார்க்கணும். பார்ப்போம், எல்லாருமே பார்ப்போம். பட் பார்க்கும்போது நம்ம எவ்வளோ அழகாக இருக்கிறோம் அப்படின்னு நம்மளே நம்ம ரசிக்கணும். அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் வரும் இல்லைங்களா, ஃபேர் அண்ட் லவ்லி கரெக்டாகவே உங்களை நீங்களே காதலிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அந்த நர்சிங் ட்ரெஸ் போட்ட உடனே நீங்கள் கண்ணாடி முன்னாடி கொஞ்சம் நின்று உங்களை நீங்கள் ரசிக்கணும். See how beautiful I look, see what beautiful job I have, என்ன ஒரு நோபல் திங் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் you have to ஈஸியாகவும் பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். Next thing is sisterhood and brotherhood. இந்த லேம்ப் லைட்டிங் செரிமனி நடந்துட்டு மட்டும் I was observing, ஒரு சிலருடைய லேம்ப் வந்து அணைஞ்சு போச்சு. ஸோ இந்த பிரதர்ஹுட் அண்ட் சிஸ்டர்ஹுட் வந்து நீங்கள் டெவலப் பண்ணும்போது you will be mutually helping each other, and that is one of the qualities which a nurse should definitely have. And finally, skill. Without skill,
We have gathered here on this auspicious day to motivate young minds to grow up to Born on twelfth May eighteen twenty in a wealthy and well-connected British family. Uniform. The lamplighting ceremony is held in reverence to Florence Nightingale.
Uh, It is a lamp lighting ceremony டுடேங்க for the first years G N M students G N M students and B S c nursing first இயரில் எப்பவுமே நடத்துகிற ஃபங்க்ஷனுங்க இது. அவங்களுக்கு இது ரொம்ப முக்கியமான function because this is the first day when they light the lamp and they go into the hospital for the first time. அவங்க இதை பண்ணிட்டு உள்ளே போகும்போது ஒரு பிளெட்ஜ் எடுத்துக்குவாங்க, how they have to work, அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இதெல்லாம் கிளியராக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்கள ஹாஸ்பிட்டலுக்குள்ளே அனுப்புறதுக்கு தான் இந்த ceremony.
P P G College of Nursing இன்னைக்கு இந்த லேம்ப் லைட்டிங் விழா நடத்துகிறோம். இது வந்து ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையார் அம்மை அவங்களோட நினைவில் பண்ணுறோம். ஒன் டுவெண்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துக்கிறாங்க இந்த விழாவில். ஜிஎன்எம் இருபது பேர், பிஎஸ்சி நர்சிங்கில் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ்.
இது நம்மளோட டுவெண்ட்டி.
முப்பத்தாறு வருஷம், twenty sixth lamp lighting ceremony இப்போ.
Placement.
Placement and all every one, எல்லாருமே நல்ல பிளேஸ்மெண்ட், ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளேஸ்மெண்ட் இருக்கும். இன்னும் டிமாண்ட் எல்லா இடத்துலையும் இருக்கிறதுனால பிளேஸ்மெண்ட்டுக்கு பிரச்சனையே இல்லை. நல்ல இடத்துல நிறையா வெரைட்டி ஆஃப் போஸ்ட் க்ரியேட் ஆகிருக்கு. இப்போது அப்ராட்லேயும் நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நிறைய பேர் அப்ராடில் இருக்காங்க, இங்கேயுமே நல்ல பொசிஷனில் இருக்காங்க.